என்ன செய்யலாம், வச்சுக்கலாம். இப்ப இந்த இந்த சுருக்கப்பட்ட இந்த பயிலும் விரிவுபடுத்தப்பட்ட சுருக்கப்படாத அந்த பயில் ரெண்டு ஒண்ணு தானே, அதுதான் இது. இது அழிஞ்சிருச்சுன்னு வைங்க, அது அப்படியே அன்சிப்பு கொடுத்தோம்னா அதே பயில் வந்துடும், அதே தான் வரும், வேற ஒண்ணு வராது. அப்ப ஒரு இது வந்து பொருள்கள் அப்படி செய்ய முடியாது. ஒரு பொருளை ஜிப்பு பண்ணீங்கன்னா இது போயிட்டு தான் ஜிப் ஆகும். இதை ஜிப்பு பண்றோம்னு வைங்க, புடிச்ச மிஷின்ல வச்சு நசுக்குனா இது இது அவுட் ஆயிரும். இது அவுட் ஆகி சின்னதாகும். இதை என்ன செய்யலாம், நம்ம ஒரு புளியங்கொட்டை அளவுக்கு நசுக்கி எடுத்துடலாம். இதை நசுக்கி எடுத்தோம்னு வச்சுக்கீங்களேன், ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு இதை ஆக்கிடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி பிரசிங் மிஷின்ல கொடுத்து இதை அடிச்சோம்னா வந்துடும். ஆனா இது போயிடும். இதை நீங்க நசுக்கி சின்னதாக்குறதா இருந்தா இது போயிட்டு தான் என்ன செய்யும், இன்னொன்னு வரும். ஹார்ட்வேர்ல எல்லாம் அப்படித்தான் வரும். ஹார்ட்வேர் ஜிப் பண்ண இயலாது. சாப்ட்வேரா இருந்தா நீங்க என்ன பண்ணிடலாம், பெருசு சின்னதாக்கிடலாம். அதுவும் இருக்கு, இதுவும் இருக்கும். அது அழியாமலே ஜிப் ஆகுங்க. பெருசு பெருசு இருக்கு, அது ஜிப் பண்ண பயிலும் இருக்கும். இந்த ஜிப் பண்ண பையில வந்து இது இது காலியாச்சுன்னு வைங்க, அதை டக்குன்னு என்ன பண்ணலாம், ஜிப் பண்ண பையில வந்து விரிச்சு விட்டோம்னு சொன்னா அதுல என்ன இருந்துச்சு அப்படி வந்துடும், ஒண்ணு கூட மாத்தம் இருக்காது. அதுதான் இது. ஒரு எழுத்தோ ஒரு புள்ளியோ ஒரு எதுவாச்சும் ஒரு கலரோ எதுவாச்சும் மாறுமா? அப்ப ஜிப்பு பையில வந்து நீங்க, ஆனா மனிதனுக்கு வந்து இந்த ஹார்ட்வேரை வந்து ஜிப் பண்ண தெரியாது. அல்லாஹ் வந்து ஹார்ட்வேரையும் ஜிப் பண்றான், அதான் வித்தியாசம். மனிதன் வந்து இந்த சாப்ட்வேர் ஃபைல்களை தான் என்ன செய்ய முடியும், அவனுக்கு ஜிப் பண்ண முடியுங்க. ஹார்ட்வேர்னா என்ன, இப்படி எடுத்து பார்க்கக்கூடிய பொருள் தான் ஹார்ட்வேருங்கிறது. இதை எடுத்து இதை வந்து ஜிப் பண்ண இயலாது. வழங்குதா? எடுத்துலாம் பார்க்க இயலாது. இப்ப காட்ட செஞ்சுதான் காட்ட முடியுமே தவிர தூக்கி காட்ட இயலாது. அந்த மாதிரி பொருள்களை தான் நம்ம சாப்ட்வேர்னு சொல்றோம். அதை வேண்டாம் மனுஷன் அப்படி கம்ப்யூட்டர்ல சின்னதாகி காட்டுறான், அப்படி பெருசாகி காட்டுவான். ஆனால் வந்து இந்த பொருள்களை அப்படி செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, எல்லா மனுஷனையுமே படைச்சிட்டு, நம்ம கருவறையில இருக்கும்போது மனுஷனுக்கு வால் இருக்கு தெரியுமா? பாத்திருக்கீங்களா? இப்பதான் நமக்கு வால் இல்ல. வால் இல்லாத மனுஷனுக்கு மற்ற விலங்குக்கு வித்தியாசம். ஆனா கருவறையில இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு கட்டத்துல சின்னதா வால் இருக்கும். குரங்கு எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி நம்மளுக்கும் வால் இருக்குங்க. அந்த வால் என்ன செய்யும், நீங்க வளர வளர அப்படி உள்வாங்கி குறைஞ்சு போயிடும். எல்லாருக்குமே என்ன இருக்கு, ஒரு வால் மாதிரியான ஒண்ணு ஒரு நீட்டி கொண்டு இருக்கும். அந்த வால் மனுஷனுக்கு இருக்கக்கூடாதுங்கிறக்கா எல்லாம் என்ன பண்றான், ஒரு அளவுக்கு நீங்க வளர்ந்த உடனே அந்த வாழை இல்லாம ஆக்கி போடுறான். உள்ள இழு இழுத்துக்கு உள்வாங்கிக்கிறது அது. அப்ப அந்த வால் இருக்கு பாருங்க, வால் முனை மாதிரி எல்லா மனுஷனுக்கும் இருக்கிறது. ஆன பெண் அவ்வளவு பேருக்கு இருக்கிறது. அந்த இடத்துல ஒரு அணு அல்லாஹ் வச்சிருக்கிறானா. அந்த அணு என்ன? இதெல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க. இதெல்லாம் அன்னைக்கு சொன்ன வழங்கிருக்குமா? அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த காலத்துல வந்து சொல்லும் போது இது விளங்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அது ஒரு கடுகு அணுவை, அணுங்கிற தர்ரத்துங்கிற வார்த்தை யூஸ் பண்றாங்க. அணுவை விட சின்னதாக அந்த வால் பகுதியில ஒன்றை அல்லாஹ் வந்து அவனை வச்சிருக்கிறான், ஜிப் பண்ணி வச்சிருக்கிறான். அதுதான் இவன்.
இவன் தான் அது, அவன் தான் இது. இந்த ஜிப் பண்ற பையில அஞ்சு பண்ணோன்னு ரெண்டு ஒண்ணு பொம்பளை அந்த மாதிரி. இப்ப வந்து இப்ப நம்ம அழிஞ்சிடறோம்னு வைங்க, வேற ஒண்ணு குலைச்சு நம்மளை உண்டாக்குனான்னு சொன்னா நம்மளா? அது எப்படி நம்மளாயிருவோம்? நம்மளையே உண்டாக்குறதா இருந்தா இந்த பாடி அப்படி பாதுகாத்து வச்சு நம்மளை உண்டாக்குனாதான் நம்மளை உண்டாக்கணும்னு ஒத்துக்குருவோம். அதுல உயிர் அந்த உயிர் தான் கேட்க இயலாது. உயிர் அம்புட்டு வேலையும் பண்ணுது, இதுதான் பண்ணுது. எது பண்ணுது? நம்ம உடம்புல இருக்கிற மூளை தான் எல்லா அக்கிரமும் பண்ணுதே தவிர இந்த உயிர் வந்து வேற பாடியில இருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி எங்க இருக்கும். அப்ப நல்லது கெட்டது சிந்திக்கிறது கவலைப்படுறது எல்லாமே எது செய்யுது? மூளை தான் செய்யுது. அப்ப இந்த மூளைங்கிற ஒரு பொருள் தான் அவ்வளவு இயக்கக்கூடிய நேரத்துல மூளை அழிஞ்சு போயிடுது, இவன் அழிஞ்சு போயிடுறான். அந்த உயிரை வச்சுக்கிட்டு வேற ஒரு பாடி எல்லாம் புதுசா உண்டாக்கி அதுக்குள்ள இந்த உயிரை விட்டா அது எப்படி நானா இருப்பேன்? அது எப்படி தண்டிப்பது எனக்கு உரிய தண்டனை ஆகும்? என்ன நியாயம் அது? எந்த உடம்பு வச்சுக்கிட்டு நம்ம அநியாயம் பண்ணமோ அந்த உடம்புக்கு தானங்க சுகத்தை கொடுக்கணும், தண்டனையை கொடுக்கணும், அப்படித்தானே செய்யணும். இப்ப வந்து நம்மள அல்ல அழிஞ்சு போறத கண்ணால் நீங்க பாக்குறீங்க. கபருக்குள்ள வச்ச உடனே எல்லாமே அழிஞ்சு போயிடுது. அழிஞ்சு போன உடனே நம்மளை வந்து எதுல இருந்து அல்லாஹ் உயிராக்குறான் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது ஒரு Hadhees, நீண்ட Hadhees, இது புகாரியில கூட நீங்க பார்க்கலாம். நாலாயிரத்தி எட்நூத்தி பதினாலு, நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ஆகிய ஹதீசுகள்ல இருக்கிறது. இரண்டு தடவை சூர் ஊதப்படும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரெண்டு சூர் ஊதுதலுக்கு இடையில நாற்பது இருக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த நாற்பதுங்கிறது வந்து அறுபவுன யௌமன்கிற நாற்பது நாள்னு சொன்னாங்களா, நாற்பது மாசம்னு சொன்னாங்களா, நாற்பது வருஷம்னு சொன்னாங்களான்னு எனக்கு தெரியலங்கிற அபூ ஹுரைரா. அதாவது உலகத்தை அழிக்கிறதுக்கு ஒரு கால சூர் ஊதுவான், உலகம் அழிஞ்சிரும். திரும்ப உண்டாக்குறதுக்கு ஒரு சூர் ஊதுவான், எல்லாம் உண்டாயிரும். அழி உலகத்தை மொத்தமா அழிப்பான்ல, அழிக்கிறதுக்கு திரும்ப உண்டாக்குறதுக்கு இடையில எவ்வளவுதான் நாற்பது தான் இடைவெளி இருக்கும். நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாற்பது தான் சொன்னாங்களே தவிர நாற்பது நாளா நாற்பது மாசமா நாற்பது வருஷமான்னு சொல்லல. இவங்களும் கேட்கவும் இல்லை, பேசாம நாற்பது கால் வாங்கி விட்டாரு. அவரே விளக்கம் கேட்டிருக்கலாம், அவரும் கேட்காம விட்டு விட்டாரு. ஏதோ ஒண்ணு வச்சுக்கிருவோம், நாற்பது நாளா இருக்கலாம், நாற்பது மாதம், மூணுல ஒண்ணு உண்மையா இருக்கலாம். நாற்பது நாளோ நாற்பது மாசமோ நாற்பது வருஷமோ உலகம் அழிக்கப்பட்டதுக்கும் திருப்ப உருவா உருவாக்குறதுக்கு மத்தியில அல்லாஹ்வுடைய கணக்குல நாற்பது வருஷம்ங்கிறோட ஒரு பெரிய நம்பர் கிடையாது. நாற்பது நாளுங்கிறது நாற்பது வருஷம்ங்கிறது நமக்கு வேண்டாம், நாலு வருஷம் பெருசா தெரியலாம். அல்லாஹ்வுடைய கணக்குல நாற்பது வருஷம்ங்கிறது என்ன? அது ரொம்ப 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 சின்ன டைம். இந்த உலகத்துல உள்ள டயத்தை கணக்கு பண்ணீங்கன்னா அல்லாஹ்வுடைய ஸ்பீடுக்கு வந்து அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. சரி, நாற்பது வருஷம் ஆகுது. அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, பிறகு வந்து சும்மா என்சிலுல்லாஹு மின யுனஸிலுல்லாஹு மினஸ்ஸமாஇ மான், வானத்திலிருந்து அல்லாஹ் ஒரு தண்ணீரை இறக்குகிறான். தண்ணீரை இறக்கின உடனே இப்ப எம்பு தூண மனிதர்கள் முளைத்து கிளம்புவார்கள்.
முளைத்து கிளம்புவார்கள் எப்படி? அதாவது ஒரு மழை பெஞ்ச உடனே புற்பூண்டுகள் எப்படி பூமியிலிருந்து முளைத்து கிளம்புமோ அது மாதிரி முளைத்து கிளம்புவார்கள் என்று சொல்லிட்டு அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இல்லா அலுமன் வாஹிதன், எல்லாமே மனுஷன் அழிஞ்சு போயிருக்கும், ஒரே ஒரு எலும்புடைய துகள் மாத்திரம் அவன் அழியாமல் இருக்கும். ஒஹுவ அஜபு தனபி, அதான் வால் பக்கத்தில் உள்ள அணு, அது மாத்திரம் வந்து அழியாமல் இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதை வந்து இப்னு ஹிப்பான்ல சஹாபாக்கள் கேள்வி கேட்கிறாங்க, அது அது என்ன வால் முனையில இருக்கக்கூடிய அது பொருள்னா என்னன்னு கேட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மிசுலு ஹப்பத்தி ஹர்தலின் மின்ஹு இன்ஷவு, ஒரு அணு அளவுக்கு உரிய ஒரு ஒரு பொருளாக அது இருக்கும், அதிலிருந்துதான் மனிதன் உருவாக்கப்படுகிறான் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த இது இப்னு ஹிப்பான்ல வந்து பதிமூணாவது வால்யூம்ல இருநூத்தி எழுபத்தி அஞ்சாம் பக்கத்தில் இருக்கிறது. இப்ப இதுல என்ன மெசேஜ் நமக்கு கிடைக்குதுன்னு சொன்னா, ஒவ்வொரு மனுஷனையும் இந்த கண்ணு மூளை நம்ம இருக்கிறோம்ல, இது இப்படியே இதே சைஸுக்கு உண்டாக்குவதற்கு தகுந்தவாறு ஒரு சின்ன அணு அல்லாவுக்கு போதும். அதை வந்து அல்லாஹ் நமக்குள்ள வச்சிருக்கிறான். நம்மளை எரிச்சாலும் அது வந்து அழியாது, நம்மளை மண்ணுக்குள்ள புதைச்சு மண்ணோட மண்ணா நம்ம ஆனாலும் அது அழியாது. அதை வச்சோடனே எப்படி ஒரு ஆலமரத்து விதையை கொண்டு போய் போட்ட உடனே அந்த ஆலமரமே முளைச்சு வந்துருதோ, அதுக்குள்ளான அந்த விதை இருக்குது. ஆலமரம் அவ்வளவு பெரிய ஆலமரம் எதுல இருந்துச்சு? ஒரு கடுகை விட சின்னதா இருக்கக்கூடியது ஆலமரத்து விதை. பார்த்திருக்கிறீங்களா? மரங்கள்லயே பெருசு ஆலமரம், விதைகள்லயே சின்னது ஆலமரத்து விதை தான். அவ்வளவு சின்ன விதையில அவ்வளவு பெரிய மரம் வருது. பெரிய பெரிய விதைகள்லாம் போடுவோம், அதனுடைய செடி தான் முளைக்கும். பெரிய விதையை கொண்டே போடுவாங்க, அதுக்கு செடி தான் கிடைக்கும். ஆலமரத்து விதையில எல்லாம் என்ன பண்ணிருக்கான், சின்ன அந்த விதைக்குள்ள இவ்வளவு மரத்தை உள்ளக்க வந்து அதுவும் ஜிப்பு தான். எல்லாம் ஒருத்தனுக்கு தான் ஹார்ட்வேரை ஜிப் பண்ண முடியுது பாருங்களேன். அந்த விதைக்கு உள்ளக்க என்ன செய்யறான், அந்த மரத்தை அப்படி நசுக்கி உள்ள கொண்டு திருச்சி வச்சிருக்கான். அதை வடிச்சு வெளியே பெருசாக்கிட முடியுது அவனுக்கு. எல்லாம் எல்லாமே அப்படித்தான். அல்லாஹ்வுடைய வேலை அம்புட்டுமே என்னன்னு கேட்டா, நம்ம கருவறையில இருந்தவன் நம்ம ஜிப் பண்ணி தான் உள்ள இருந்தோம். நம்ம கருவறைக்குள்ள இருந்தோமே அதெல்லாம் பூத கண்ணாடி வச்சு பார்த்தா கூட தெரியுமா? அவ்வளவு சின்ன சைஸா நம்ம இருந்தோம். அதுக்குள்ளதான் அந்த கண்ணு மூக்கு இப்ப நம்ம இவ்வளவு இருக்கிறோமே இவ்வளவு அதுக்குள்ளதான் இருந்துச்சு. அது நமக்கு பார்க்க கூட முடியாது. பெரிய பெரிய பூத கண்ணாடி வச்சு பார்த்தா கூட தெரியாத அந்த அணுவுக்குள்ளதான் நம்ம கண்ணு காது மூக்கு கை காலு மூளை சிந்தனை கலரு கிளறு குணம் நேரம் எல்லாமே அதுக்குள்ளதான் அடங்கி இருந்துச்சு. அப்ப அதுக்குள்ள வச்சு எல்லாம் திணிச்சு வச்சிருக்கிற மாதிரி ஒவ்வொரு மனிதனையும் அவன் அவனை திருப்பி அதே மாதிரி உண்டாக்குவதற்கு எழுபது வயசுல ஒருத்தன் சாவுறான்னு சொன்னா அந்த எழுபது வயசு கண்டிஷனோட அந்த சரக்கு இருந்துகிட்டு இருக்கும். அப்படி என்ன அவர் கரெக்டா உண்டாயிருவாரு. இது அதை சிப்பு அன்சிப் பண்ணி விட்டான்னு வைங்களா, இல்ல அது அப்படி மனுஷன் ஆயிரும். அப்ப அவன் தான் உண்டாகுறான். அதே மூளை இருக்கும், அதே கண்ணு இருக்கும், அதே சிந்தனை இருக்கும், அதே கலர் இருக்கும், அப்படியே தான், அப்படியே ஜெராக்ஸா உண்டாகுறதுதான். அப்ப வந்து எப்படி நீங்க ஃபைல் வந்து ஜிப் பண்ண ஃபைல சுருக்கப்பட்ட நசுக்கப்பட்ட ஃபைலை வந்து விரிச்செடுக்கும் பொழுது அதுவே கிடைக்கிறதோ, எந்த மாற்றமும் இல்லாமல் கிடைக்கிறதோ, அதே மாதிரி உண்டாக்குவதற்கு அல்லாஹ் உன்னை வச்சிருக்கிறான் என்பதை நம்ம பார்க்கிறோம். இது எதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க?
எல்லாமே அழிஞ்சு போயிடுது. அதுக்கு வேதனை கிடையாது. அந்த பொருளால எடுத்துக்குவான். நீ எரிச்சாலும் சரி, கபர் வேதனைக்கும் சரி, திருப்பி எழுப்புறதுக்கும் சரி, அல்ல எதை எடுத்துருவான்? உன்னை துண்டு துண்டா உன்னைய கூறு போட்டு கசாப்பா வெட்டினாலும் சரி, அந்த வாழ்பகுதி ஒரு இடத்துக்கு போகும்ல, அதுல அந்த அணு இருக்கும்ல, அந்த அணு கண்ணுக்கெல்லாம் தெரியாது. நீங்களே கண்ணுக்கு தெரியாத ஒரு சிப்பை கொண்டே வச்சு அதுக்குள்ள என்னென்னத்தையோ மனுஷன் செய்யறான். மனுஷன் ஒரு சின்ன செல்போனுக்குள்ள அவளையும் கொண்டு வந்துட்டான். செல்போனுக்குள்ள வைக்கிற ஒவ்வொரு பொருளும் இவ்வளவு சின்னதா இருக்கு பாத்தீங்களா? ஒவ்வொரு ஐசியும் அது உள்ள ரெண்டு ஜிபிங்கிறான், மூணு ஜிபிங்கிறான், ஒரு மணி நேரம் சினிமா பாக்குற அளவுக்கு அவ்வளவு மெமோரி உள்ளது இருக்குன்னு சொல்றான். அவ்வளவு படங்கள் எதுக்குள்ள அடங்கிருது? ஒரு படம் இவ்வளவு கேமரா வச்சு அவ்வளவு எடுக்கக்கூடிய அந்த படத்தை கொண்டு போய் ஒரு சின்ன ஒரு மெமரி கார்டுல கொண்டு போய் வைக்கிறான். அது அளவு என்னடான்னு கேட்டா மூணு ஜி மூணு ஜிபிங்கிறான். மூணு ஜிபினா என்ன? கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் பிளே பண்ணி ஓடும். நாலு மணி நேரம் பிளே பண்ணி ஓடக்கூடியதை கொண்டு இவனுக்கு வைக்க முடியுதுன்னு சொன்னா, அப்ப ரப்புல் ஆலமீனுக்கு நம்ம சைஸை கொண்டு அப்படி சின்னதாக்கி வைக்க முடியாதா? அவன் அவன் தந்த மூளை.